ஜூனியர் உலகக்கோப்பை Hockey தொடரின் இறுதிப் போட்டி சென்னையில் இன்று நடைபெறுகிறது. இறுதிப் போட்டியில் ஜெர்மனி ஸ்பெயின் அணிகள் மோதவுள்ள நிலையில் வெண்கல பதக்கத்திற்கான போட்டியில் அர்ஜென்டினாவை இந்திய அணி எதிர்கொள்கிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் முத்து நேரலையில் வழங்கும் கூடுதல் தகவல்களை இப்போது கேட்கலாம். முத்து, தற்போது இறுதிப் போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. ஜெர்மனி மற்றும் இன்னொரு அணி மோதி வருகிறது. வெண்கல பதக்கத்திற்கான இந்த பலப்பரீட்சை தற்போது எப்படி எதிர்பார்க்கப்படுகிறது? ரசிகர்கள் தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது?
வணக்கம். கடந்த 10 நாட்களாக நடைபெற்று வந்த 14வது ஜூனியர் உலகக்கோப்பை Hockey போட்டி என்பது இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. இன்றுடன் இந்த Hockey தொடர் என்பது நிறைவு பெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இறுதிப் போட்டியில் பலம் வாய்ந்த நடப்பு சாம்பியன் அணியும் அதே போல ஸ்பெயின் அணியும் மோதிருக்கிறார்கள். குறிப்பாக மூன்றாவது இடத்திற்கான, அதாவது வெண்கலப் பதக்கத்திற்கான போட்டியில இந்தியாவும் அர்ஜென்டினா அணியும் மோதிருக்கிறார்கள். இந்த போட்டி என்பது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்பது ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது 14வது ஜூனியர் உலகக்கோப்பை Hockey போட்டி என்பது கடந்த மாதம் 28ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சென்னை மற்றும் மதுரை ஆகிய இரண்டு நகரங்களில் இந்த போட்டித் தொடர் என்பது நடைபெற்று வரக்கூடிய சூழலில் மொத்தம் 24 அணிகள், அதாவது நடப்பு சாம்பியன் ஜெர்மனி, அதே போல இந்தியா, தென்னாப்பிரிக்கா உட்பட மொத்தம் 24 அணிகள் கலந்து கொண்டு விளையாடி வருகிற சூழலில் 6 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு இந்த போட்டிகள்லாம் நடத்தப்பட்டு வந்தது. குறிப்பாக காலிறுதி சுற்றுகள் முடிவில் மொத்தம் இந்திய அணியை பொறுத்த வரைக்குமே வெற்றி பெற்று அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. அரையிறுதி சுற்றுகள் முடிவில் அரையிறுதியில் இந்தியா, அர்ஜென்டினா, அதே போல ஸ்பெயின், ஜெர்மனி உட்பட மொத்தம் 4 அணிகள் மோதின. இந்த 4 அணிகள் மோதியதில் இந்திய அணி அரையிறுதிப் போட்டியில நடப்பு சாம்பியன் ஜெர்மனி அணி தோல்வியடைந்து வெளியேறியது. இதனைத் தொடர்ந்து முதல் அந்த அரையிறுதிப் போட்டியை பொறுத்த வரைக்குமே ஸ்பெயின் அணி அர்ஜென்டினாவை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. இந்த நிலையில இன்று இறுதிப் போட்டி என்பது இரவு 8:30 மணிக்கு துவங்க இருக்கிறது. இந்த போட்டியில நடப்பு சாம்பியன் ஜெர்மனி அதே போல ஸ்பெயின் அணியும் மோத இருக்கிறார்கள். இந்த போட்டி என்பது இந்திய நேரப்படி சரியாக 8:30 மணிக்கு சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் விளையாட்டு மைதானத்தில் துவங்க இருக்கக்கூடிய சூழல்ல அதற்கு முன்பாக 5:30 மணிக்கு மூன்றாவது இடம், அதாவது வெண்கலப் பதக்கத்திற்கான போட்டியில இந்தியா அர்ஜென்டினா அணிகள் மோத இருக்கிறார்கள். இந்த போட்டியும் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இறுதிப் போட்டிக்கு இந்தியா முன்னேறவில்லை என்றாலும் வெண்கலப் பதக்கமாவது வின் பண்ணுமா என்ற எதிர்பார்ப்புடன் ரசிகர்கள் தற்பொழுது மைதானத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது ஒருவர் நம்மிடம் இருக்கிறார், அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். குறிப்பா இன்று நடைபெற இருக்கக்கூடிய இரண்டு போட்டியுமே முக்கியமான போட்டி, இறுதிப் போட்டி முக்கியமான போட்டி, அதே போல நம்ம ஹோம் கிரவுண்ட்ல நடக்கிறனால இந்த வெண்கல பதக்கத்திற்கான போட்டி மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தேர்ட் ஃபோர்த் பிளேஸ் வந்து இம்பார்ட்டன்ட் தான், இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு இந்தியாவில் ஹோஸ்ட் பண்ணுறதுனால ஹோஸ்ட் பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக அது ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும். ஆல்ரெடி ஒலிம்பிக்ஸில் பிரான்ஸ் எடுத்திருக்கோம். அதே மாதிரி இதுலேயும் ஒரு பிரான்ஸ் எடுக்கும்போது இன்னொரு next level of competition increase ஆகும். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளுக்கு செமிஃபைனல்ஸில் லூஸ் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் பெட்டர் டீம் கிட்ட தான் லூஸ் பண்ணியிருக்கோம். பட் இன்னைக்கு ஃபைனல்ஸும் அதே மாதிரி நல்லா இருக்கும், ஜெர்மனி வர்சஸ் ஸ்பெயினுமே. ஸோ நல்ல மேட்ச் நல்லாவே நடக்கும். So we wait for the result. Hopefully third fourth third place அடிக்கிறதுக்கு இந்தியா நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ வின் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன்.
இன்று நடைபெற இருக்கக்கூடிய இந்த மூன்றாவது இடத்திற்கான போட்டியில இந்தியா பொறுத்த வரைக்குமே லீக் மேட்ச்ல நல்லா வந்தாங்க. குவார்டர் ஃபைனலை பொறுத்த வரைக்குமே அந்த பெனால்டி ஷாட் அதே போல இந்த டை பிரேக் முறையில் தான் வின் பண்ணாங்க. செமிஃபைனல்ல தோத்துட்டாங்க. ஆனா வந்து இன்னைக்கு அர்ஜென்டினா கூட அந்த மேட்ச்ல விளையாட இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்தியா கடந்த மேட்ச்ல பண்ண ஒரு சில தவறுகள் அப்படின்னா என்ன நம்ம எடுத்துக்கலாம்?
இல்லை, லாஸ்ட் மேட்ச் கம்பேர் பண்ணும்போது குவார்டர் ஃபைனல்ஸில் கொஞ்சம் நல்ல பெட்டர் பர்ஃபார்மன்ஸ், எஸ்பெஷலி லாஸ்ட் மினிட்ல இதை பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஷூட் அவுட்ல கோல் கீப்பர் வாஸ் எக்ஸலண்ட், நல்லா எடுத்து கொடுத்தாப்புல டீமுக்காக. ஸோ அதுதான் மெயின் இருந்தது, ஃபோக்கஸாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து நம்ம குவாலிஃபை ஆகல அப்படின்னா, அன்னைக்கு பொசிஷன் வந்து அவங்களோட பொசிஷன் நிறைய இருந்தது, ப்ளஸ் அவங்களோட டாமினேஷன் நிறைய இருந்தது. நம்மளோட சர்க்கிள் பெனட்ரேஷன் கூட பண்ண முடியாம அன்னைக்கு இருந்தது. பட் கிடைச்ச ஒரே ஒரு சான்ஸ் தான் யூட்டிலைஸ் பண்ண, பெனல்ட்டி கார்னர் ஒன்னே ஒன்று தான் கிடைச்சது, அதை மட்டும் தான் யூஸ் பண்ணாங்க. பட் பெட்டர் சைடுன்றது பிசிக்கலி அவங்க better side, strength wise, agility, power எல்லாமே பெட்டர் சைடு தான். But India also prepared well. But unfortunately அன்னைக்கு டே வாஸ் not good. அன்னைக்கு நம்மளுக்கு அன்னைக்கு நல்ல நாள் இல்லை. ஸோ இன்னைக்கு அதை க்ரௌடுக்காகவும் நம்ம இந்தியாவுக்காகவும் அவங்க பிரான்ஸ் அடிக்கிறது நல்லதாக இருக்கும்.
அடுத்து நடைபெற இருக்கக்கூடிய அந்த இறுதிப் போட்டியை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. ஏன்னா இப்ப அவங்களுக்கு ஹோம் கிரவுண்ட் இல்லைன்னா கூட ரசிகர்கள் மத்தியில நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது, யார் அந்த சாம்பியன் பட்டத்தை கைப்பற்ற போகிறது. இந்த ஜூனியர் உலகக்கோப்பை எடுத்துக்கிட்டாலே ஜெர்மனி தான் அவங்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு அவங்க ஜாம்பவான்களா இருக்கிறாங்க உலகக்கோப்பையை பொறுத்த வரைக்கும் ஜூனியர் உலகக்கோப்பையில. ஏன்னா தொடர்ச்சியாக அவங்க தான் கப் அடிச்சிட்டு இருக்காங்க. அதே போல நடப்பு சாம்பியனா இருக்காங்க. ஜெர்மனி விசஸ் ஸ்பெயின் அப்படின்னு பார்க்கும்போது யாரோட கை ஓங்கியிருக்கும், இரு அணிகளோட பலம் என்ன, பலவீனம் என்ன?
இல்லை, ப்ளஸ் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேருமே ஃபைனல் சென்டராக இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு குவார்டர்ஸில் மேட்ச் டிசைட் ஆகும். டிசைட் ஆகும்போதே தெரிஞ்சிடும் எந்த மேட்ச் எப்படி இருக்குன்றது. ஸோ பெனால்ட்டி கார்னர் கன்வர்ஷன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக இருக்கும் ரெண்டு டீமுக்குமே. ஏன்னா இப்போ ஃபீல்டு கோலோட மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பெனால்டி கார்னர்ஸ் கோல்ஸில் தான் எந்த டீம் நிறைய கோல் அடிக்கிறாங்களோ அந்த டீமில் நல்ல அட்வான்டேஜஸ் இருக்கும். பட் ஈக்குவலி போய்ஸ்டு. இப்போ எந்த டீம் வின் பண்ணணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஹாக்கியை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 5 மினிட்ஸ் வரைக்கும் கூட anything can change. Last dying செகண்ட்ஸில் கூட வரும், நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி சேஞ்சஸ் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். So we can say, but it's a close match. Even match நல்லா ஷூட் அவுட் வரைக்கும் போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. Thank you.
நிச்சயமாக இன்று நடைபெற இருக்கக்கூடிய அந்த இறுதிப் போட்டி மற்றும் வெண்கல பதக்கத்திற்கான போட்டிகள் குறித்து அவருடைய கருத்தை தெரிவித்தார். குறிப்பாக இந்தியாவை பொறுத்த வரைக்குமே அரையிறுதியில ஜெர்மனி அணியுடன் தோல்வியடைந்தாலும் கூட இந்த முறை நடைபெற இருக்கக்கூடிய அந்த வெண்கல பதக்கத்திற்கான ஆட்டத்தில் வெற்றி பெற்று இந்தியாவிற்கு பெருமை சேர்ப்பார்கள். ஏன்னா ஏற்கனவே ஒலிம்பிக் போட்டியிலே அவர்கள் வெண்கல பதக்கம் அடித்திருந்தார்கள். அதே போல இந்த முறையும் வெண்கல பதக்கமாவது வெல்வார்கள் என்ற நம்பிக்கையும் இருப்பதாக ஒரு தரப்பிலும் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இறுதிப் போட்டியை பொறுத்த வரைக்குமே பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது. குறிப்பாக அதாவது அரை மணி நேரத்தில் போட்டியோட முடிவு என்பது ஓரளவுக்கு தெரிஞ்சும், அதாவது முதல் இரண்டு பாதியில தெரிந்துவிடும் என்றும், அதே நேரத்தில் கடைசி 5 நிமிடத்தில் கூட போட்டிகள் மாறுவதற்கான வாய்ப்பு இருப்பதால் எந்த நேரத்திலும் போட்டிகள் மாறலாம். அதே நேரத்தில் இரு அணிகளுக்குமே வெற்றி வாய்ப்பு என்பது பிரகாசமா இருக்கிறது. என்ன நடக்க போகுது என்பது பொறுத்திருந்து பார்ப்போம் என்பது குறித்து தான் தற்பொழுது ரசிகர்கள் அனைவருமே மைதானம் முன்பு குவிந்திருக்கிறார்கள்.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி முத்துக்குமார்.